Hi friends, Shanmugam Bharani serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பரணி ஐடியா போட்டு கொடுக்குறாங்க இசைக்கு, நீ போய் முத்துப்பாண்டிக்கிட்ட ஒரு வார்த்தை கையெழுத்து போட சொன்னால் கண்டிப்பாக போடுவான், இந்த விஷயம் சண்முகத்துக்கு தெரிய வேணாம் அப்படின்னதும் உடனே வீராவும் ஆமாடி வந்து சொல்லிப்பாரு அப்படின்னதும் நல்ல சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இசக்கியும் வீராவும் மறுநாள் காலையில சண்முகத்துக்கு தெரியாம முத்துப்பாண்டியோட ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம முத்துப்பாண்டி இருந்து இருக்கிறாங்க. உடனே நம்ம இசக்கியும் வீராவும் வந்துடுறாங்க. அப்ப நம்ம வீரா வந்து, மாமா எனக்கு இப்படி எஸ்ஐ ஸ்டேஷன்ல வேலை கிடைச்சிருக்கு, நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் சரியாகும் அப்படின்னதும் அதை நேத்தே கையெழுத்து போட்டு கொடுத்து எல்லாத்தையும் அனுப்பிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னதும் வீராவும் இசக்கியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி சரி இந்தாங்க மாமா, உங்களுக்காக ஆசையா சாப்பாடுலாம் செஞ்சுட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னதும், ஏய் இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, உனக்கு உன் அண்ணன் தானே முக்கியம்னு பெருசா பேசிட்டு இருந்த, இப்ப என்னன்னா புதுசா சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ கொண்டு போ அப்படின்னது. என்ன மாமா இப்படி பேசிட்டு இருக்க, இங்க பாரு நீ உன் அம்மா அப்பா கூட வளர்ந்தவன், ஆனா எனக்கு என் அம்மா அப்பா எல்லாமே என் அண்ணன் தான் மாமா. இப்ப அண்ணனா புருஷனானு வரும்போது நான் என்ன பண்றது மாமா, அண்ணன் பக்கத்தானே மனசு போகுது, ஆனா தூங்க முடியல சாப்பிட முடியல, தூங்குனாலும் உன் நினைப்பாவே இருக்கு மாமா, இங்க பாரு ஒழுங்கா நான் வச்சுட்டு போறேன், நல்லா சாப்பிடு அப்படின்னுட்டு இசக்கி அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் வேணான்னு சொல்லிட்டு இருந்த நம்ம முத்துப்பாண்டி என்ன பண்றாங்கன்னா, நேரா நம்ம இசக்கி போனதுக்கு அப்புறமா வந்து சாப்பிடுறாங்க. இதை பார்த்து அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம சண்முகம் வந்து ரோட்டால வந்துட்டு இருக்காங்க. அப்போ சவுந்தரபாண்டி வம்பளத்துட்டு இருக்காங்க. என்னடா பெரிய வீராப்பட வந்துட்டு இருக்க அப்படின்னதும், என்ன மான போனதை மறந்து போயிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க சண்முகம். என்னடா பெரிய மான போச்சு மானம், இங்க பாரு உன் தங்கச்சிங்களை வாழ வெட்டியா உன் வீட்டுல வச்சிட்டு இருக்கியே, இதான் உன்னோட வீராப்பா. இங்க பாரு அந்த நசுக்கி இருக்காளே அவ என் வீட்லயும் வேலைக்காரியா தான் இருந்தா, இப்போ உன் வீட்லயும் வேலைக்காரியா தான் இருக்கா, இதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியலையா அப்படின்னு ரொம்ப கேவலமா திட்டினதும், என்ன சார்வாள் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க, என்ன மறுபடியும் வேட்டி உரியவா அப்படின்னதும் சவுந்தர பாண்டி அங்க இருந்து போயிடுறாங்க. அப்ப நம்ம வெட்டுக்கிளி அண்ணன் அவர் என்னென்ன இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னதும், டே அவர் சொல்றது வாஸ்தவம் தானேடா, இசக்கிக்கு ஒரு வாழ்க்கை முடிவுனா பார்த்தே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு சண்முகம் அங்க இருந்து கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா சண்முகம் வீட்டுக்கு வந்ததும் இசக்கியை வந்து கூப்பிடுறாங்க. என்னடி அண்ணன் கூப்பிடுறாரு, ஒருவேளை நம்ம ஸ்டேஷனுக்கு போன விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சிட்டோ என்னவோ அப்படின்னு வீராவோ இசக்கியும் பயந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டி கூப்பிட்டு நம் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. என்னடா என்ன பிரச்சனை அப்படின்னதும், ஆமா இவ அண்ணன் கையெழுத்து போட்டுட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. அண்ணன் கையெழுத்து போட்டு மாமா நேற்று எல்லாத்தையும் முடிச்சிட்டாருன்னு, நான் ஸ்டேஷன்ல ஜாயின் ஆகுறது மட்டும்தான் அப்படின்னு வீரா சொன்னதும் சண்முகம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னல சொல்ற, அவன் அந்த அளவுக்கு கையெழுத்துலாம் போட முடியாது, சரிப்புல பார்த்துதான் அனுப்புவோம் அப்படின்னு பெரிய வீராப்பா பேசிட்டு இப்போ எப்படி அவன் எல்லாம் பண்ணா, இங்க பாருன்னு அவன் சும்மா உன்கிட்ட தான் பேசிருக்காருன்னு, ஆனா மாமா ரொம்ப நல்லவர்னு, சொல்ல போனா அண்ணன் வந்து திருந்திட்டாருன்னு பாவம்னு ஆனா இல்ல மாமா, மாமா திருந்திட்டாருன்னு பாவம்னு, அவர் இப்ப ரொம்ப நல்லவர், அதான் உடனே கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்காரு அப்படின்னது. பரவாயில்ல, நான் நினைச்சதை விட அவன் உண்மையிலேயே மாறித்தான் தான். இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குல்ல, எங்க அந்த இசக்கி அந்த சவுந்தரபாண்டி வீட்டுக்கு என் தங்கச்சி இசக்கி போனா மறுபடி வேலைக்காரி ஆக்கிடுவானோன்னு பயமா இருக்கு அப்படின்னதும் உடனே பரணி வந்து இங்க பாருடா, ஒரு புருஷன் ஒரு பொண்ணுக்கு துணையா நிக்கிறத விட வேற யாராலடா துணை நிக்க முடியும்? இங்க பாரு, நீ முத்துப்பாண்டியை நம்பி இசக்கிய அனுப்பு, கண்டிப்பா இசக்கி எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழுவா அப்படின்னதும் உடனே நம்ம சண்முகம் சரியில்லை இசக்கி இங்க வா, நான் உன்கிட்டயே கேள்வி கேட்கிறேன், இங்க பாரு, உனக்கு முத்துப்பாண்டி கூட சேர்ந்து போய் அந்த வீட்டுல வாழ்றதுக்கு சம்மதமாமா? இங்க பாரு, ஓ முடிவு தான் என்னோட முடிவு, ஓ மனசு என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி நான் நடக்க. ஏன்னா உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அன்னைக்கு அவசரப்பட்டு முத்துப்பாண்டி கூட உன்னை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீ சொல்லு இசக்கி, நீ உன் புருஷன் கூட போய் அந்த வீட்டுல வாழ்றதுக்கு தயாரா இருக்கியா அப்படின்னதும் இங்க பாருன்னு, எனக்கு அண்ணனா புருஷனான்னு வரும்போது எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம்னு, இருந்தாலும் என்னால அவரை பார்க்காம அவர் கூட பேசாம இருக்கவே முடியலன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. ஆனா என் புருஷன் என்ன நல்லா நம்பி பார்த்திருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு, நீ இன்னொன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும்னு, உன் ஆசீர்வாதத்தோடயே நான் போய் என் புருஷன் கூட வாழ்ந்துப்பேன் அப்படின்னதும் உடனே நம்ம சண்முகம் வந்து கண்டிப்பா முத்துப்பாண்டி கூட இசக்கி சேர்த்து வைக்கிறதுக்கு முடிவெடுப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.